வணக்கம், சீயோன் ஆட்டோ கன்சல்டிங். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா பொலிரோ பிக்கப் வண்டி. இது பார்த்தீங்கன்னா மேல் கட்டுள்ள வண்டி, பெரிய வண்டி. உங்களுக்கு வண்டியில் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது. வண்டி பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு. வண்டி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் என்ன குவாலிட்டியில் இருக்குது, கேபின் என்ன மாதிரி இருக்குது, எல்லாமே தெரியும். இந்த வண்டியில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் சென்சாரே வராது. நீங்கள் டிஐ இன்ஜின் தேடிட்டு இருக்கீங்களா, இல்லை டிஐ இன்ஜின் வாங்கணும்னு சொல்லி வெளியெல்லாம் தேடி பார்த்துட்டு இருக்கீங்களா, நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா போதும். நம்மக்கிட்ட டிஐயில் வண்டி நம்மக்கிட்ட நிறையா வண்டி இருக்குது. நீங்கள் பிக்கப் வேணும்னாலும் நம்மக்கிட்ட எடுத்துக்கலாம். எல்லா வண்டியுமே நம்மகிட்ட இருக்குது. பிக்கப்பு, தோஸ்து, அதே மாதிரி பார்த்திங்கன்னா டாடா ஏசி, எல்லா டைப் வண்டியுமே நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் என்ன வண்டி வேணுமோ எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த வண்டி பிடிக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம். அதேமாதிரி இந்த வண்டியில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் இன்னும் 6 மாதம் பக்கம் இருக்குது. எஃப்சியும் லைவில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா புது பெயிண்ட் அடிச்சிருக்கு. 2 டயர் புதுசாகவே போட்டிருக்கு. நீங்கள் எடுத்துகிட்டு போய் எதுவுமே பண்ண வேணாம். இந்த வண்டிக்கு வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், மீதி எல்லாமே பண்ணி வச்சுருக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா சீட் கவர் முதற்கொண்டு புது சீட் கவராக போட்டிருக்கு. நீங்கள் சீட் கவர் கூட போட தேவையில்ல, எல்லாமே இதிலே பண்ணியிருக்கு. நீங்கள் வண்டி வந்து பார்க்குறீங்களா, உங்களுக்கு வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், லோன் ஃபெசிலிட்டியோடு பண்ணி கொடுத்துடலாம். அதேமாதிரி இன்னைக்கு பிக்கப் வண்டி எடுக்கிறோம், நம்ம கைப்பணம் அதிகமாக போடணும்னு சொல்லி நீங்கள் கஷ்டம்லாம் பட வேணாம். இந்த வண்டிக்கு வெறும் ஒரு 20,000 ரூபா ரேஞ்சுக்கு கைப்பணம் போட்டிங்கன்னா போதும், லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி, இங்கேருந்து பக்கத்துலேருந்து அப்படி மட்டும் கிடையாது, நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் கைப்பணமாக ஒரு 20,000 ரூபா போட்டிங்கன்னா போதும். இந்த வண்டியோட விலையே பார்த்தீங்கன்னா வெறும் 5,50,000 ரூபா தான் வரும். இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு யாருமே தரமாட்டாங்க. டிஐ வண்டி 2016 மாடல் வண்டி வெறும் 5,50,000 ரூபாய்க்கு. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கூட குறைச்சி தரேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து பேசி இப்போ வண்டி எடுத்துக்கலாம். அதேமாதிரி உங்களுக்கு ஏதோ டவுட் இருக்குன்னா மெக்கானிக் வச்சு கூட பார்த்துட்டு எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட தெளிவாக இருக்கும் வண்டி. நேரில் வந்து பாருங்கள், இன்னும் கூட முன்ன பின்ன பேசி கொடுத்துடலாம்.